Kallakurichi மாவட்டம் கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் அருந்தி நாற்பதுக்கும் அதிகமானோர் உயிரிழந்திருப்பது பெரும் அதிர்ச்சியையும் வேதனையையும் தருகிறது. அது மட்டுமல்லாமல் நூற்றுக்கும் மேற்பட்டோர் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். இதில் முப்பது பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருக்கிறார். இது குறித்தான கூடுதல் தகவல்களுடன் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்காக சமூக ஆர்வலர் நெல்லையிலிருந்து சிராஜ் நம்மோடு இணைகிறார். சிராஜ், கடந்த ஆண்டு மே மாதத்தில் பார்த்தீங்கன்னா மரக்காணம் பகுதியில் இதே கள்ளச்சாராயம் அருந்தி பதிமூன்று பேர் உயிரிழந்திருந்தனர். தொடர்ந்து தமிழகத்தில் இந்த கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழப்பது தொடர் கதையாகி வருகிறது. இப்போ இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு பேர் இதுவரைக்கும் உயிரிழந்திருக்கிறாங்க. மேலும் முப்பது பேருடைய நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக மாவட்ட ஆட்சியர் சற்று முன் தெரிவித்திருக்கிறார். இது தொடர் கதையாக இருப்பதற்கு காரணம் என்ன? ஏன் இந்த அலட்சியம்? யார் இதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டும்? ஒரு சமூக ஆர்வலர் என்ற பார்வையில் உங்களுடைய கருத்து என்ன?
முதற்கட்டமாக ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் சார். அதாவது ஒரு நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு அப்படின்ற மாதிரி சென்ற ஆண்டு நடந்த அந்த கள்ளச்சாராய விபத்து மூலமா ஒரு பதினைந்திற்கும் மேற்பட்டோர் வந்து பலியாயிருந்தாங்க. அந்த பலியின் போதே அரசாங்கம், அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு சரியான முறையில நடவடிக்கை எடுத்திருந்தாங்க அப்படின்னா இன்றைய தினம் இந்த நாற்பத்தைந்திற்கும் மேற்பட்டோர் வந்து இந்த பலியாகி இருக்க மாட்டாங்க. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினர் வந்து ஆக்ஷன்ல முதற்கட்டம் வந்து நல்லபடியா எடுப்பாங்க. அதற்கு அடுத்த நடவடிக்கைகள் அப்படின்றது வந்து கொஞ்சம் கோளாறான ஒரு நடவடிக்கைகள் மாதிரி தான் இருந்துட்டு இருக்கோம். இப்போ வந்து சொல்றாங்க இந்த மெத்தனால் எங்க இருந்து வருது அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காண்டி சிபிஐ சிபிசிஐடி வந்து துரித நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முதலமைச்சர் ஆணையிட்டு இருக்காருன்னு. இதே நியூஸை தான் நம்ம போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அரக்கோணம் அந்த விஷயத்திலேயே நம்ம பார்த்திருந்தோம். அப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, கள்ளச்சாராயம் வந்து எப்படி வருது, ஏன்னா நாங்க ஆட்சிக்கு வந்து முதல் முறை இந்த மாதிரியான ஒரு விபத்து ஏற்படுது, இந்த விபத்துக்கான காரணத்தை நிச்சயமா நாங்க கண்டறிந்து இரும்புக்கரம் கொண்டு அடக்குவோம். நாங்க அந்த இரும்புக்கரம் எங்க இருக்கு அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரியல. மக்கள் வந்து அழுது கொண்டுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு ஸ்கூலுக்கு போற குழந்தைகள்ல இருந்து கல்லூரி போகக்கூடிய மாணவர்கள் வரைக்கும் பெரும்பாலானோர் இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறாங்க. அதாவது இப்போ இந்த மெத்தனால் அப்படின்ற ஒரு கெமிக்கல் வந்து எங்க இருந்து வருது, அதை வந்து கள்ளச்சாராயத்துல எதனால கலக்குறாங்க அப்படின்ற விழிப்புணர்வுகளை அரசாங்கம் வந்து மக்களுக்கு கொண்டு போகணும். அது மாதிரி அந்த மெத்தனால் கிடைக்கிறத தடுக்கணும். ஏன்னா ஃபேக்டரிஸ் யூஸ் பண்றவங்க, அதாவது இப்போ மூணு பேர் அரசா இருக்காங்க இல்லையா, அந்த அரெஸ்ட் ஆனவங்க எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா சாதாரண மக்கள் மாதிரி இருக்கிறாங்க. ரெண்டு வருஷத்துக்கு மேல வீட்டுல வச்சு வித்துட்டு இருந்திருக்காங்க. அது ஸ்டேஷன்லாம் பக்கத்திலே இருந்திருக்கு. ஆனா அதை சார்ந்து எந்த ஒரு நடவடிக்கையுமே இல்லை. அப்ப காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு கேள்விதான் மக்கள் மத்தியில வருது. இது வரைக்கும் அதாவது இப்ப நாற்பத்தைந்துக்கும் மேற்பட்டோர் வந்து இந்த விபத்துல பலியாயிருக்கிறாங்க, இந்த கள்ளச்சாராயம் அப்படின்ற ஒரு நிகழ்வுல பலியாயிருக்கிறாங்க. இது வரைக்கும் முதல்வர் அங்க போகவே இல்லை. கேட்டா ஒரே வார்த்தை, சட்டமன்றம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான பதில்கள் தான் திமுக நிர்வாகிகள்ட்ட இருந்து வந்துட்டு இருக்கு. அதாவது முட்டு கொடுக்கறது தப்பு கிடையாது. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து மிகப்பெரிய விளைவுகளை உண்டாக்கும். அதாவது டாஸ்மாக் கடைகளை வந்து மூடுவதற்கு அதிமுக ஆட்சியில நீங்க தேர்தலப்போ கலைஞர் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, பூரண மதுவிலக்கை நாங்க அமல்படுத்துவோம். அதாவது கொஞ்சம் கூட சிந்திக்காம தேர்தல் அரசியல் மட்டும்தான் திமுகவினர் செய்வாங்க அப்படின்றத நம்ம அப்ப இருந்தே பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதாவது உடனடியா இந்த நாற்பது நாற்பது நாங்க வெற்றி பெற்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் இருநூறுக்கு, அதாவது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாங்க வந்து வென்று காட்டுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டாலின் அவர்களால இந்த கள்ளச்சாராயத்தை முடக்குவோம், அந்த வியாபாரத்தை முடக்குவோம், வியாபாரம் செய்யக்கூடியவங்களை நாங்க கைது செய்து குண்டர் சட்டத்துல அடைப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்ல முடியல. இப்ப சற்று முன்பு நீங்க கூட சேனல்ல ஒளிபரப்பு இருந்தீங்க, அந்த மதன் அப்படின்றவர் குண்டர் சட்டத்துல இருந்தவர் வந்து இப்ப விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. குண்டர் சட்டத்துல அடைபட்டவர் எப்படி வெளியே வர்றாரு, அவர்கிட்ட போய் நம்ம எப்படி இந்த விஷயத்துக்கும் அவருக்கும் எந்தெந்த மாதிரியான தொடர்புகள் இருக்கு, ஒரு நடவடிக்கை அப்படின்றத எவ்வளவு தூரம் எடுக்கிறீங்க? அதாவது கலைஞர் சொன்னது மாதிரி உங்களால ஒரு டாஸ்மாக் கடைகளையாவது பூட்ட முடிஞ்சதா? இப்ப தெருக்கு தெரு திறந்து விட்டுருக்கீங்க. அவ்வளவும் உங்களுடைய கட்சிக்காரங்களுக்கு டெண்டர் அடிப்படையில நம்ம கட்சிக்காரங்க சம்பாதிக்கட்டும், தான் குடும்பம் வளரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நடவடிக்கையின் கீழே டாஸ்மாக்குகளை ஓபன் பண்றீங்க. கலைஞர் ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு இல்லையா, உங்க கட்சியினுடைய தலைவர் அவர் தான், அவரே ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தார், பூரண மது விலக்கை நாங்க அமல்படுத்துவோம். ஆனா அதிமுக ஆட்சி காலத்துல அமைந்த உடனே அம்மா அவர்கள் என்ன பண்ணியிருந்தாங்க, ஐநூறு மதுக்கடைகளை மூடுவோம் அப்படின்னு உடனடியா நடவடிக்கை எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி டாஸ்மாகினுடைய நேரங்களை கட்டுப்படுத்துறாங்க. இந்த நேரம் முதல்ல விவாத பொருள் விவாத பொருளா மாத்துனாங்க திமுக காரங்க. அதாவது என்ன இது பன்னெண்டு மணிக்கு ஓபன் பண்றதுனால என்ன இருக்கு, அதை வந்து ஓபன் பண்ணாம இருக்கிறது தான் நல்லது, அனைத்தையுமே மூடணும் அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் பண்ணாங்க. ஆனா குழந்தைகளும் கல்லூரி மாணவர்களும் கல்லூரிக்கும் பள்ளிக்கும் செல்லக்கூடிய அந்த நேரங்கள்ல டாஸ்மாக் கடையை ஓபன் பண்ணக்கூடாது, அது மாணவர்களுடைய பழக்க வழக்கங்களை மாத்திரும் அப்படின்றத உணர்ந்துதான் அந்த ஒரு செயலை வந்து அதிமுக ஆட்சி காலத்துல செஞ்சிருந்தாங்க. அதாவது தொலைநோக்கு பார்வை வேணுங்க. இன்னைக்கு வந்து நீங்க இவ்வளவு கடைகளை மூடுறோம் அப்படின்றது வந்து எவ்வளவு தூரம் ஆக்டிவா இருக்கும் அப்படின்றதுக்கு இன்னைக்கு உணர முடியாது. ஆனா வருங்காலங்கள்ல அதனுடைய விஷயங்களை உணரலாம் இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே அந்த மாவட்டத்துல எஸ்பியா இருந்தவர் வாண்டடா விஆர்எஸ் வாங்கிட்டு போறாரு. அப்ப அதற்கான காரணம் என்ன? எவ்வளவு தூரம் நீங்க அழுத்தம் கொடுத்திருப்பீங்க அந்த ஒரு மாவட்ட கண்காணிப்பாளரையே அந்த பணியிலிருந்து ரிட்டையர் ஆகிறதுக்கு எட்டு மாசத்துக்கு முன்பாகவே நீங்க அந்த பணியிலிருந்து ஓடுற அளவுக்கு நீங்க பண்ணிருக்கிறீங்கன்னா எவ்வளவு தூரம் அந்த ஏரியால இருக்கக்கூடிய கட்சிக்காரங்க வந்து எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் இல்லாத ஒரு வேலைகளுக்காண்டி அதிகாரிகளை இவ்வளவு பாடாப்படுத்தியிருக்கிறாங்க. அதுல இருந்தே தெரியுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியினுடைய லட்சணங்கள். இதுல நேற்றைய தினம் பத்து லட்சம் ரூபா வேற வழங்கி இருக்கிறாங்க. பத்து லட்ச ரூபா வழங்குங்க அப்படின்றத வந்து யாருமே கேட்கலையே. ஏன்னா எல்லாருமே வந்து சாராயத்தினுடைய பாதிப்புனால ஏற்பட்ட விளைவுனால இறந்துருக்கிறாங்க. நீங்க இந்த ஒரு பத்து லட்ச ரூபா கொடுக்குறீங்க அப்படின்றத முனைப்புகளை ஏன் முதல்ல காட்டல? இன்னைக்கு போய் கள்ளச்சாராயம் வித்த பாக்கெட் எல்லாம் புறக்கிட்டு அலையறீங்க. ஏன் இந்த இதை காவல்துறையினர் வந்து முதல்ல கண்டுபிடிச்சிருக்க முடியாதா? உளவுத்துறை என்ன மாதிரியான வேலைகள் செய்யறாங்க?
காவல்துறைக்கான வேலைகளே இதுதானே. மதுவிலக்கு பிரிவுன்றதை நீங்க வச்சிருக்கிறீங்கன்னா அது மதுவை கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு வழி தானே. மதுவிலக்கு வந்து அந்த பிரிவினர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அதிகப்படியான மதுக்களை விற்று அரசாங்கத்துக்கு வருமானத்தை ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு கார்பரேட் டிபார்ட்மெண்ட் மாதிரி தான் செயல்பட்டு இருக்கிறாங்க. இது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? காவல்துறையினர் மத்தியில இது ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்திருக்கு. எங்களாலையுமே செயல்பட முடியல. ஏன்னா அவ்வளவு தூரம் பாதிப்புகள் இருக்கு. நாங்க போய் சொன்னாலும் மேலதிகாரிகள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்காங்க, நடவடிக்கை எடுக்காதீங்க, அப்படியே விடுங்க அப்படின்றாங்க. இப்பவும் பாருங்க, நாங்க உறுதியா சொல்றோம். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் மீது எனக்கு ஒரு பரிபூரண நம்பிக்கை இருக்குது. எந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை அப்படின்னா, அடுத்த மூணு மாசத்துக்கு ஜே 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 ஜேன்பாங்க, அதுக்கப்புறம் அப்படியே விட்டுருவாங்க. இதனுடைய விளைவுகளை பத்தி அவங்க கண்ணு யோசிக்க கூட மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை தன்னுடைய குடும்ப சொத்தினுடைய மதிப்பு ஏறிக்கிட்டே இருக்குதா, தங்களுடைய குடும்பம் நல்லா இருக்குதா, தங்களுடைய கட்சிக்காரங்களுடைய குடும்பம் நல்லா இருக்குதா, தான் மகனுக்கு எப்படி துணை முதல்வர் பதவியை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான யோசனையில இருக்கிறவங்களுக்கு எப்படி மக்கள் சார்ந்த சிந்தனைகள் வரும்? எந்த கொம்பாதி கொம்பானாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி அப்படின்னாங்களே, இன்னைக்கு ஊரே உங்க ஆட்சியை பத்தி தான் பேசிட்டு இருக்கு. உங்களுடைய நடவடிக்கை எந்த மாதிரி இருக்க போகுது? ஒரு முப்ப ஒரு பத்து முப்பது அதிகாரிகளை கூட்டு வச்சுட்டு ஒரு ரூமுக்குள்ள வச்சு நீங்க வந்து மீட்டிங் போட்டு இந்த மாதிரியான விஷயங்களை கட்டுப்படுத்தணும். ஏன் அதை நாங்க கூட பண்ணுவோமே. ஒரு முதல்வரா நீங்க களத்துக்கு வந்திருக்கணும் இல்லையா? இந்த நேரத்துல நீங்க மக்களோடு மக்களா நின்றுக்கணும் இல்லையா? இப்படி ஒரு துயர சம்பவம் நடந்துருச்சு, வருத்தப்படுறேன் அப்படின்னு ட்விட்டர்ல போடுறீங்க, அதிகாரிக்கு உத்தரவு போட்டிருக்கேன்னு சொல்லி அந்த இதை சொல்றீங்க. எதனால டிஜிபி அவர்கள் இன்னும் அந்த களத்துல போய் ஆய்வு செய்யல? மாவட்ட ஆட்சியரை உடனடியா மாத்துறீங்க. மாவட்ட ஆட்சியரை அதற்கும் மேலாக அந்த கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு சப்போர்ட் பண்ணும் விதமாகத்தான் அந்த பேட்டியிலையும் சொல்றாரு. இது வந்து அவங்களுக்கு வந்து வேற விதமான நோய்கள் இருந்ததுனாலதான் இந்த மாதிரியான உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியான பேட்டி. இதெல்லாம் எதை குறிக்குது? ஆட்சியாளர்களை நீங்க காப்பாத்த நினைக்கிறீங்க. அதிகாரிகள் வந்து தங்களுடைய சுய அதிகாரத்தின் கீழே கட்டுப்பட்டு செயல்படணும். அதற்கு மாறாக அரசியல்வாதியினுடைய கட்டுப்பாட்டுல செயல்படுறீங்க. நாற்பது நாற்பது எதனால கொடுத்தோம் அப்படின்னு தெரியாம மக்கள் எல்லாருமே விழிப்புதுங்கி நிற்கக்கூடிய காலகட்டமா இப்ப மாறி இருக்கு. உங்க கட்சிக்காரங்க மட்டும் தான் சந்தோஷமா இருக்கிறாங்க, மக்கள் யாரும் இங்க சந்தோஷமா கிடையாது. ஏன்னா அவ்வளவு தூரம் கொந்தளிப்புகள் வந்து மக்களிடையே இருந்துகிட்டே இருக்குது. அந்த கொந்தளிப்பினுடைய வெளிப்பாடுகள் ஒரு சில விஷயங்கள் மூலமா வெளிவரும் இல்லையா? அதுல ஒரு விஷயம் தான் இந்த விஷயம். இது தமிழ்நாடு முழுவதும் நடந்துட்டே இருக்கு. இன்றைய தினம் இன்றைக்கு காலையில தூத்துக்குடியில இருபத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருளை பறிமுதல் செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி கன்னியாகுமரியில ஆறு லிட்டர் கள்ளச்சாராயம் பறிமுதல் செஞ்சிருக்காங்க. இப்படி ஒரு நாள் ஆக்ஷனா, அதாவது ஒரு நாள் முதல்வர் மாதிரி அப்பப்போ நம்ம முதல்வரை வந்து தண்ணி தெளிச்சு எழுப்பணும். ஐயா எந்திரிங்க, நீங்க தான் முதல்வர், நீங்க தான் நடவடிக்கை எடுக்கணும், தமிழ்நாட்டை நீங்க தான் பாதுகாக்கணும் அப்படின்னு அப்பப்ப சொல்லணும். எதிர்கட்சி தலைவர்ல இருந்து எல்லாரும் சொல்றாங்களே பொம்மை முதல்வர்னு, அதை கேட்டும் கூட உங்களுக்கு உரைப்பு இல்லையா? நீங்க உடனடியா ஆக்ஷன் எடுக்கணும் இல்லையா? நாங்க வந்து உங்களை விமர்சனம் செய்யணும் அப்படின்றதன் அடிப்படையில நாங்க வந்து யாரும் பேசுறது கிடையாது. உங்களுடைய செயல்பாடுகள் அந்த மாதிரி இருக்குது. உங்களுடைய கட்டுப்பாட்டுல உங்க ஆட்சி இல்லை, அது வெளிப்படையாவே தெரிய வருது. உங்களுடைய அமைச்சரே ஒரு பேட்டியில சொல்றாரு, எம்எல்ஏக்கள் தவறு செய்திருந்தாலும் அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு. அப்ப எம்எல்ஏக்கள் யாரை குறிப்பிடுறார்?
உங்க கட்சியினுடைய ஆளுங்கட்சியினுடைய எம்எல்ஏ தான் அந்த பகுதியில சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு. ஆல்ரெடி அந்த கள்ளக்குறிச்சி பள்ளி மாணவியினுடைய ஸ்ரீமதியினுடைய விவகாரத்திலையும் அவருடைய பெயர் அடிபட்டது. அப்பொழுதுமே எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. அந்த விஷயம் பூதாகரமா வெடிச்சு அந்த பெற்றோர்கள் வந்து அவ்வளவு பெரிய செயல்கள் செய்வாங்களா அப்படின்னு நம்ம பார்த்தா கூட நம்மளுக்கு தெரியாது. அவ்வளவு பெரிய விஷயங்களை செஞ்சிருந்ததுக்கு அப்புறமா வந்து அந்த மாணவிக்கு உரிய நீதி வழங்கப்படும், அந்த மாணவிக்கான இழப்பீடு வழங்கப்படும் அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் விடுறீங்க. இதெல்லாம் அதாவது காலம் கடந்த நடவடிக்கை. கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் எதுக்கு? ஒரு ஒரு ஆக்ஷன் எடுக்கிற முதல்வர் வந்து எப்படி இருக்கணும்? இதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் எப்படிப்பட்ட முதல்வர்கள் இருந்தாங்க? எதிர்காலத்தை யோசித்தாங்க, நிகழ்காலத்துல அதை செயல்படுத்தினாங்க. ஆனா நீங்க எப்படி இருக்கிறீங்க? அந்த விஷயம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் உடனடியா நாங்க ஆக்ஷன் எடுப்போம், இந்த அரசாங்கம் யாருக்கும் பயப்படாது, தன்னந்தனியா தனிக்காட்டு ராஜாவா நான் யார் தவறு செய்தாலும் நான் வந்து நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்ல ஸ்டாலின் அவர்களை எங்க? விடியலை தரப்போறோம் அப்படின்னு சொன்ன ஸ்டாலின் அவர்களை எங்க? கள்ளச்சார வியாபாரிகளை இரும்புக்கரம் கொண்டு அடக்குவோம்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சொல்லக்கூடிய ஸ்டாலின் அவர்களை எங்க? இன்றைக்கு உங்களால பேச முடியுதா? ஒரு பேட்டியிலையாவது உங்களால உண்மைகளை சொல்ல முடியுதா? ஒரு ஐம்பது பேருடைய உயிர்களை பறிச்சு அந்த மக்களினுடைய அழுகுரலை நீங்க கேட்டுட்டு இருக்கிறீங்க. அவசர அவசரமா இருபத்தோரு பேரை உடலை எரிக்கணும், ஏழு பேர் உடலை அடக்கம் பண்ணுங்க, அதை அரசாங்கமே பண்ணணும், அதிகாரிகள் எல்லாரும் அங்க போங்க, ஆறு மாவட்டத்தினுடைய அதிகாரிகளை குமிங்க, மூவாயிரம் போலீசார் அங்க இருக்கணும், எந்த விதமான பேச்சுக்களும் வந்துடக்கூடாது, நம்ம ஆட்சியின் மீது எந்த விதமான பகிரங்க குற்றச்சாட்டுகளை யாரும் வச்சிடக்கூடாது. அப்ப குற்றச்சாட்டுகள் வைக்கக்கூடாதுன்னா நீங்க அதன் மாதிரியான செயல்பாடுகளை செய்யணும். அதை விடுத்து விட்டு நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கிறீங்க? நடந்ததுக்கு அப்புறமா அதை விமர்சனம் செஞ்சா உடனடியாக கைது, இல்ல அப்படின்னா அவங்கள வந்து நாம வந்து எந்த விதமான பேச்சுக்களையும் அவங்க பேச விடக்கூடாது அல்லது அந்த விமர்சனங்களை செய்ய விடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயங்களை நாம வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
நேரலையில் இணைந்து உங்கள் கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு நன்றி சிராஜ்.